அரசு பணியில் சேரணும் அப்படிங்கிறது நிறைய இளைஞர்களோட கனவாக இருக்குங்க சார். அப்படி ஒருத்தர் எழுத்து தேர்வு எழுதி பாஸ் ஆகியிருக்காரு. அடுத்ததாக அடுத்தடுத்த லெவலில் அவர் பாஸ் ஆகிட்டு மருத்துவ தேர்வு அப்படின்னு போடுறப்போ கையில் ஆறாவதாக ஒரு விரல் இருக்குது அப்படிங்கனால அவர் நிராகரிப்பு செய்யப்படுகிறார். அதை எதிர்த்து அவர் நீதிமன்றத்துக்கு வராரு. இந்த வழக்கை நீதிமன்றம் எப்படி பார்த்துருக்கு சார்?
ஆக்சுவலி இது எப்படி பார்க்கணுன்னு சொன்னால், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் ஏர்ஃபோர்ஸில் இருந்தேன் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். ஓடுறது, ஆடுறது, ஜம்ப் பண்ணுறது, ஏறுறது, இறங்குறது எல்லாம் செய்துட்டு அதுக்கப்புறம் தான் மெடிக்கல் டெஸ்ட் போவாங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ன்னு ஒன்று இருக்குது, மெடிக்கல் ஃபிட்னஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் பார்க்கும்போது எப்படி இருக்குன்றது, மெடிக்கல் ஃபிட்னஸ்ன்னு சொல்கிறது தான் உள்ளே எப்படி இருக்குது, மூச்சு சரியாக விடுதா, இதயம் சரியாக இயங்குதா, மற்ற குடல் உறுப்புகள் இது அதெல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம பார்க்கறதுக்காக தான் மெடிக்கல் ஃபிட்னஸ்ன்னு போகிறோம்.
ஓ, இதுவே ரெண்டுமே வேறவா சார்?
எஸ் எஸ் ரெண்டுமே வேறு வேறு. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேறு, மெடிக்கல் ஃபிட்னஸ் வேறு.
ஆ, Okay.
Physical as of sudden அப்படியே பார்த்தா வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், மெடிக்கல் ஃபிட்னஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு, அதாவது இந்த டெஸ்டிங் நீங்கள் சொன்ன மாதிரி எழுத்து பயிற்சி, அந்த ஓடுற பயிற்சி, ஓடியாடுற பயிற்சி, ஒரு பல்ட்டி அடிக்கிற பயிற்சி, அந்த மாதிரி மரம் ஏறுறது, கொடி ஏறுறதெல்லாம் செய்து முடிச்ச பிறகு தான் அந்த மெடிக்கல் ஃபிட்னஸ் வரும். மெடிக்கல் ஃபிட்னஸ் வரும்போது இது வந்து you are unfit, உனக்கு வந்து ஆறு விரல்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கூட ஒரு உதாரணமாக உங்களுக்கு உதாரணமாக காட்டணும்னு நினைக்கிறேன். வாங்க சகோதரா கம், இது சம்மந்தமாக நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இவருக்கு வந்து நம்ம நண்பர் தான், இவருக்கு வந்து ஆறு விரல் இருக்குது.
ம்,
ஆனால் இந்த இயக்கம் வந்து நார்மலாக வந்து தனியாக இயங்க முடியாது,
இப்படி கை விரல அசைக்க முடியாது.
அசைக்க முடியாது.
ஓகே.
இந்த ஐந்து விரல்கள் இருக்கக்கூடிய இயக்கம் இதில் இருக்காது.
ம் ம்
அதே கையில் அந்த கையிலையும் பாருங்க, இதுலேயும் ஆறு விரல் இருக்குது, பன்னெண்டு விரல் இருக்குது.
பன்னெண்டு விரல் இருக்கு அவரு. ம்,
ஸோ இந்த பன்னெண்டு விரல்கள் இருக்கிறதுனால is unfit to be a government servant அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து இதில் சொல்லப்படுகிறது. விவேக் குமார் சிங் அப்படின்னு ஒரு ஜட்ஜி, நம்ம ஹைகோர்ட்டில் நடந்தான். விவேக் குமார் சிங்னா வேறு ஸ்டேட்டுன்னு நினச்சிக்காதீங்க, நம்ம ஹைகோர்ட்டில் நடந்தான். இதில் என்ன சொல்கிறாருன்னா, இது இறைவனின் படைப்பு அவர் சொல்கிறார், ஜட்ஜி சொல்கிறார், இது இறைவனின் படைப்பு. சில பேர் வந்து அங்கஹீனங்கள் இருக்கக்கூடியவர்கள், கால் சரியாக நடக்க முடியாமல், கழுத்து சரியில்லாமல், அல்லது காது சரியில்லாமல், கண்கள் சரியில்லாமல், ஒவ்வொரு பார்ட்டும் விஷுவலி சேலஞ்சு, அதாவது சேலஞ்சு பெர்சன், ஃபிசிக்கலி சேலஞ்சு அப்படின்லாம் சொல்கிறோம்.
அந்த சேலஞ்சுன்ற வார்த்தையை கூட தாண்டி இப்போ மாற்றுத்திறனாளிகள்
ஆ மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறோம். இதெல்லாம் வந்து இருக்கும்பொழுது ஒரு விரல், அதுவும் ஒரு சின்ன piece of extra flesh, it does not move of its own, அது தனியாக ச சதை, அது அந்த இதுக்காக வேண்டி நீ கூடாது, நீ கவர்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லுது எவ்வளோ அபத்தமானது, ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒன்று.
எக்ஸ்ட்ரா ஒரு சதைன்னு புரிஞ்சுக்கலாம். ம்,
ஸோ இது வந்து இவர் வந்து ஹேண்டிகேப்டுன்ற மாதிரி இவரை வந்து டிஸ்கரேஜ் பண்ணி இவர் வேலை கிடையாதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இந்த பாலமுருகன் அவர் இது சம்பந்தமாக இந்த கேஸ் உள்ளே வரும்பொழுது ஜட்ஜி சொல்கிறாரு, no it is not so. அவர் வந்து எந்த விதத்துலையும் வந்து குறைந்தவர் இல்லை, அவரால் எல்லா வேலையும் செய்ய முடியும். இந்த டேபிளை தூக்கணும்னா தூக்கலாம், இல்லை உங்களை தூக்கணும்னா தூக்கலாம். ஸோ அந்த மாதிரி எல்லா வேலைகளும் அவர் வந்து செய்ய முடியும். சாப்பிட்றாரு, ஓடுறாரு, ஓடி வர்றாரு, எல்லா வேலையும் செய்ய முடியும். நார்மலாக இயங்கக்கூடிய ஒரு மனிதனை ஒரே ஒரு ஃப்ளஷ் தடைப்படலை, அதனால் இவருக்கு வந்து மெடிக்கலில் வந்து ஓகே சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் வரும் அப்படின்றத வந்து காட்டி இந்த நீக்கரவு செய்து அவரை வந்து மீண்டும் அவர் பணியில் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நாம் நம்புகிறோம்.
அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு விரல்னால வேற எந்த இயக்கமும் தடைப்படலை. ம் இப்போ கன்னு ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற okay
Yes, it is so possible, இது so possible. எல்லாமே செய்யலாம் சார். இதுக்கும் அதுக்கு சம்மந்தமே இல்லை சார். நீங்கள் வந்து இந்த இந்த விரல் ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கும் இல்லையா, அல்லது இந்த விரல் ரொம்ப அவசியமாக இருக்கும். ஸோ இப்படி பிடிச்சி இப்படி ஷூட் பண்ணுறது தான். அதனால இதுக்கும் இதுக்கு சம்மந்தமே கிடையாது, எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை.
ஓகே எந்த அந்த வேலை டிஸ்டர்ப் ஆகலை அப்படின்னா ம் ஓகே, அப்போ இவருடைய அந்த இலக்குக்கு இருந்த தடை உடைக்கப்படும் புரிஞ்சுக்கலாம் நீதிமன்றத்தால், நீதிபதிகளால்.
ஆகாது, ஆகாதுன்னே சொல்கிறேன் நான். நான் நம்புகிறேன். உடைக்கப்பட்டு விட்டது நீதி
அப்போது இவருக்கு அவருடைய இலக்கு அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும், எல்லை பாதுகாப்பு படைக்கு போகணுன்ற அந்த இலக்கில் அந்த தடை உடைக்கப்படும்.
உடைக்கப்பட்டு.